சாமி வர்ற உடல் கடந்து வர்ற 10 சோதனைகள். என்னப்பா உனக்கு என்னப்பா நல்லா சாமி ஆடுற அப்படின்னு வாய் மேல பல்ல போட்டு பேசிடுவாங்க. ஆனா அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடிக்கு கிடைக்கப்படுற வலிகள் இருக்குல்ல, அது அந்த தெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி எது மாதிரியான வலிகளும் வேதனைகளும் சாமி ஆடுற உடல் கடந்து வருது, அந்த 10 சோதனைகள் என்ன அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, சாமியை சுமக்கிறோம் அப்படின்னா நாம் முதல்ல எல்லாத்துக்கும் தயாராகிடணும். எதுக்கு? வலிகளை, கண்ணீரை, வேதனையை, குடும்பத்தில் ஏற்படுற சங்கடங்களை எல்லாத்தையும் எல்லாத்தையும் நம்மளால தாங்க முடியும் அப்படிங்கிற அந்த மனோபலம் நமக்குள்ள இருக்கணும். சரி, எது மாதிரியான சோதனைகள் வரும்? சாமி ஆடுற மக்களுக்கு கிடைக்கப்படுற சோதனைகள் என்ன? இந்த சோதனைகள்னு சொல்லி யாரையுமே தெய்வத்தின் மேல வச்சிருக்க நம்பிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்ல வரல. இது மாதிரியான சோதனைகள் வருது அப்படின்னா அவங்க கிட்ட அந்த சாமி ஊக்கமா பேசுது அப்படிங்கிறதுக்கு நிரூபணமா தான் இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, அப்படி என்ன சோதனை? என்னங்க அப்படி என்னங்க 10 சோதனை என்னங்க நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்கலாம். சரி, முதல் சோதனை என்ன தெரியுமா? எப்படி முதல் சோதனை சாமி ஆடிகளுக்கு கிடைக்கப்படுற முதல் சோதனை என்ன அப்படின்னா, மேல வந்த அந்த சாமிய ஏத்துக்காம, சாமி வந்த சாமி நம்ம மேல வருதுன்னு நாம மலை போல நாம நம்பி நிற்போம். ஆனா அந்த சாமியை ஏத்துக்காம சனங்க பாக்குற பார்வை இருக்கு பாத்தீங்களா, அதான் முதல் சோதனை. நான் சாமி வரணும்னு ஆசைப்படலை, சாமி என் மேல வரும்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனா என்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் நான் கடைபிடித்த அந்த தூய்மையான பக்திக்கும் சாமி என்னை எறியாம என் மேல வந்துருச்சு அப்படின்னா, அந்த சாமியை உணர்ந்ததுக்கு அப்புறம் நாம எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம மேல வந்த தெய்வ சக்தியை நாம பாதுகாக்கணும்னு துடிச்சு நிற்கும் போது அந்த இடத்துல சொற்கள் கற்களாக நம்ம மீது எரியப்படும். நாம புறந்தள்ளப்படுவோம், நாம உதாசீனப்படுத்தப்படுவோம். நாம அசிங்கப்பட்டாலும் நம்ம மேல இருக்கிற சாமிக்கு இந்த நிலைமையா அப்படின்னு கண்கலங்கி நிற்போம். இதுதான் சாமியாடி வரும் மக்கள் கடந்து வர்ற முதல் சோதனை. சரி, இரண்டாவது சோதனை என்ன அப்படின்னா, ஆசை.
என்ன ஆசை? பேராசை இல்லை, தனக்கு கிடைக்கணுங்கிற ஆசை இல்லை. நம்ம மேல வந்த சாமி, அந்த எல்லையில இருக்கு நம்மளை காத்து நிற்கிற சாமிக்கு நாம சரியா செஞ்சு கொடுக்கணும், தெய்வத்துக்கு தேவையானதை நாம நிறைவேற்றி கொடுக்கணும், தெய்வத்துக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு நாம ஒரு சில செயல்களை நாம எடுத்து வைக்கும்போது அந்த செயல்களுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, நீ யார் இதை கேட்க, உனக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா, நீ செய்யறதுக்கு உனக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம தெய்வத்துக்காக நாம இறங்கி செய்ய வேண்டிய செயலால் நமக்கு கிடைக்கும் அவமானங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல. செய்யற, நினைக்கிற, தொடுற எல்லா செயல்கள்லையும் ஒரு சில அவமானங்கள் கிடைக்கும். இதுதான் இரண்டாவது சோதனை. சரி, மூன்றாவது சோதனை என்ன? சாமி வந்துருச்சு, சுத்தி இருக்கிற சனங்க ஏத்துக்கலாட்டினாலும் தெய்வம் உண்மையா நிக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த தேகம் சந்திக்கும் பாத்தீங்களா? உள்ள இருக்கிற தெய்வத்தை நாம அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாக்கிற அந்த தெய்வ சக்தியை அபகரிக்கணும் அப்படின்னு அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு எதிராக ஏவப்படும், எதிராக ஜோடிக்கப்படும், எதிராக கட்டப்படும் முடிச்சுகள், வினைகள், தீய வினைகள், அது எல்லாத்தையும் இந்த உடம்பு தாங்கும். ஏவலா, செய்வினையா, பிள்ளியா, சூனியமா, இந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு மூலையில நடக்கிற தவறுகளை அப்படியே இந்த தேகத்துல காட்டும். அப்ப ஒவ்வொன்னையும் எதிர்த்து சண்டையிடும்போது கிடைக்கும்ல அந்த மன வலி வேதனை, அதுதான் மூணாவது சோதனை. சரிங்க, நாலாவது சோதனை என்ன தெரியுமா? யாரெல்லாம் உண்மையான மக்க, நேர்மையான மக்க, தெய்வத்தை அறிஞ்சு இந்த தெய்வத்தை சுமக்கிற இந்த சாமியாடிய அறிஞ்சு யாரெல்லாம் துணையா நிற்பாங்க அப்படின்னு மலையளவு நம்பிக்கை வைப்போம். அவர்கள் எல்லாமே முதுகுல குத்துன மாதிரி குத்தி நம்மளுடைய எண்ணத்தை, நம்மளுடைய நம்பிக்கைய காலில் போட்டு மிதிப்பாங்க. இதுதான் நாலாவது சோதனை. சரிங்க, அஞ்சாவது சோதனை என்ன தெரியுமா? சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம மனசுக்குள்ளேயே நாம சுமக்கிற தெய்வத்துக்கு மனசளவுல கோட்டை கட்டி அந்த தெய்வத்தை நாம வணங்கி வருவோம் பாருங்க. அப்ப இது மாதிரி எப்போது இந்த மக்கள், எப்போது இந்த எல்லை, எப்போது இந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும், எப்போது நம்முடைய தெய்வத்தை, நம்மளை காக்கிற தெய்வத்தை மகிழ்விக்க முடியும்னு அப்படி ஏங்கி ஏங்கி பொறுத்து பொறுத்து காத்து கிடப்பாங்க பாருங்க. அதுதான் ஐந்தாவது சோதனை. சரி, ஆறாவது சோதனை என்ன? நல்லவரப்பா இவன் நல்லவர், இவர்கிட்ட நம்ம குலசாமியோட ரகசியத்தை, நம்ம குலதெய்வம் எப்படி, தெய்வத்தை எப்படி பாதுகாக்க முடியும் நாம அவர்கிட்ட சொல்லுவோம்னு நாம சொல்ல, நம்ம கிட்ட நல்ல மாதிரி நல்ல பாம்பு மாதிரி நம்ம கிட்ட நடிச்சு நமக்கு எதிரா திரிச்சு நமக்கு எதிரா ஒரு சில சூழ்வினைகளை நாம நம்பி சொல்லிய விஷயங்களை வச்சே நம்மை திருப்பி நம்மை கழுத்தறுக்கும் செயல் நமக்கு எதிராக நடக்கும் பார்த்தீங்களா? அதுதான் ஆறாவது சோதனை, நம்பிக்கை துரோகம். அதுதான் ஆறாவது சோதனை. சரி, ஏழாவது சோதனை என்ன? எனக்கு வீடு இருக்கப்பா, கை கால் நல்லா சுகமா இருக்கேன், உழைக்கிறேன், உழைப்புக்கேற்ற வருமானம் வருது, நான் நல்லா இருக்கேன், என் குடும்பத்தை என் பிள்ளை குட்டிகள் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா நான் வணங்குற தெய்வம், என்னைய காத்து வந்த தெய்வம், அந்த எல்லை இப்படி கிடைக்க, தெய்வத்துக்கு தேவையான ஒரு ஆலயம் சரியா இல்லையே, தெய்வத்துக்கு அந்த தெய்வத்தை வணங்கி வர்ற மக்களுக்கு தேவையானது எதுவுமே இல்லையே, நான் நல்லா இருந்து என்ன பிரயோஜனம், என் எல்லை இப்படி கிடைக்கே அப்படிங்கிற அந்த மன வலி இருக்கு பாருங்க. அந்த எல்லை எவ்வளவு ஆண்டுகள் கழிச்சு சரியாகிறோ அந்த ஆண்டுகள் முழுவதும் அந்த மன வலி இருந்துகிட்டே இருக்கும். நல்லா இருப்பாங்க, ஆனா அவங்க ஒரு சோகமான ஒரு மனக்கவலையில இருப்பாங்க. ஏன்? அவங்களுடைய தெய்வம் அந்த நிலையில கிடக்கிறத பார்த்து அவங்களால சகிச்சு கொள்ள முடியாது, பெரிய மனவலியை கொடுக்கும். அதுதான் ஆறாவது சோதனை. சரி, ஏழாவது சோதனை என்ன? சாமி ஊக்கமா வருது, துடிகொண்டு பேசுது, தெய்வம் காக்கணும் அப்படின்னு ஒரு சில மக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு தெய்வம் துடிக்குது. அந்த தெய்வம் துடிக்கிறத இந்த சாமியாடியாக தேகம் அதை நல்லா உணருது. ஆனா அவங்க கிட்ட போய் உனக்கு இந்த பிரச்சனைகள், இந்த இடையூறுகள் இதெல்லாம் வருது, இதுல இருந்து உன்னைய பாதுகாத்துக்க அப்படின்னு சொல்ல முடியாம அவர்கள் நம்மை என்ன நினைப்பாங்க, நாம சொல்றதை சரியா எடுப்பாங்களா, நம்ம சாமி சொன்னதை அவங்க சரியா ஏத்துக்குவாங்களா அப்படின்னு நமக்கு ஏற்படுகிற அந்த மனக்குழப்பம், சாமியாடி பெருமக்களுக்கு ஏற்படுற அந்த மனக்குழப்பம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஏழாவது சோதனை. சரி, எட்டாவது சோதனை என்ன தெரியுமா? ஆதியில முன்னோர்கள் அந்த அன்றைய காலகட்டங்கள்ல நம்ம மேல வர்ற சாமி மலையளவு சாமி, நம்மளை காக்கிற அந்த குலதெய்வங்களை எந்த அளவு மனசுக்கு நெருக்கமா உயிருக்கு நெருக்கமா வணங்கி மரியாதை செலுத்தி தெய்வ நிலையிருந்து செஞ்சு வந்தாங்க. அந்த நிலை இப்ப யாருகிட்டையுமே இல்லையே, எப்போது இது வரும் அப்படின்னு இருக்கிற கவலை, மனக்கவலை தான் எட்டாவது சோதனை. சரி, ஒன்பதாவது சோதனை என்ன தெரியுமா? ஒரு சில ஏவல்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சூனியங்களுக்கும் உட்பட்டு எப்படி தெய்வத்தை சுமந்துக்கிட்டு அந்த தெய்வத்துக்கு நாம சரியா இருக்க முடியாம இந்த சூழ்நிலைகள் நம்மளை படாத பாடுபடுத்தும். ஒரு கட்டு, ஒரு மறிப்பு, அந்த தெய்வத்தை முடக்கணும் அப்படிங்கிற எதிரான ஒரு சூழ்ச்சிகள் பின்னப்பட்டு அதனால அனுதினமும் அந்த தெய்வத்தை சுமந்து மனதளவுல உடலளவுல அந்த கஷ்டங்களை அனுபவிப்பாங்க பாருங்க. அதுதான் எட்டாவது சோதனை. சரி, ஒன்பதாவது சோதனை என்ன? நான் நல்லா இருந்தா தெய்வத்தை பத்தி சிந்திக்காம என்னுடைய நலனை பத்தி நான் சுயநலமா இருந்தா என் குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காதோ. தெய்வத்துக்காக எல்லாம் நினைச்சு நினைச்சு தெய்வத்துக்காக எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி தெய்வத்துக்காக நாம இவ்வளவு அரும்பாடுபட்டோம், நம்ம குடும்பமே நம்மளை வெறுத்தோம், கடைசியில தெய்வமும் நிலை இல்லாம நம்ம குடும்பமும் நம்மளை ஒதுக்கி இப்படி தனிமரமா நிக்கிறோமே அப்படிங்கிற சோதனை தான் 9வது சோதனை. சரி, 10வது சோதனை என்ன? நேர்மையா இருந்தோம், உண்மையா இருந்தோம், நீதியா இருந்தோம், இப்ப வரைக்கும் நமக்கு கிடைச்சது பகைதானப்பா. சொந்த பந்தமா இருந்தாலும், தெய்வத்தை வணங்குற உடன் பங்காளி பெருமக்களாக இருந்தாலும் யாருமே அந்த தெய்வத்தையும் புரிஞ்சு கொள்ளல, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி தேகத்தையும் புரிஞ்சு கொள்ளல. இவ்வளவு நம்பிக்கையோட நாம இருந்து எதுவுமே இல்லாம இப்படி மனதளவுல கூட நம்ம ஒரு மகிழ்ச்சி கிடையாம இப்படி நிராகதியா நிக்கிறோமே, இதுக்கு எப்போதுதான் விடியல், இதுக்கு எப்போதுதான் தீர்வு, இது எப்பத்தான் சரியாகும்? ஒதுக்கப்பட்டோம், விரட்டப்பட்டோம், தெய்வத்தின் வந்த சாமிய மதிக்காம நம்மளை அவமானப்படுத்தப்பட்டோம், கண்ணீர் கண்ணீர் நாள் விடுறோம், கஷ்டப்படுறோம், நிறைய ஏவல்கள், நிறைய பிரச்சனைகள், தீய வினைகள் அனுதினமும் சூடி நிக்குதே, இதெல்லாம் எப்பத்தான் சரியாகும்? நாம வணங்குற சாமி எப்பத்தான் இதை சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு இருக்கிற சோதனை தான் 10வது சோதனை. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, யாரு மேல உண்மையா நீதியா 100க்கு 100% தெய்வம் துடிகொண்டு நிக்குதோ அந்த எல்லா பெருமக்களும் நான் சொன்ன 10 சோதனைகளும் அவங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அதனாலதான் இன்னைக்கு நடந்ததை வச்சு, அறிஞ்சதை வச்சு, வழிகள்ல வேதனைகள்ல புரிஞ்சதை வச்சு அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு இந்த பதிவை சமர்ப்பிக்கிறேன். எதுக்கு தெரியுமா? இந்த அளவு சோதனைகள் உங்களை சூடி நிக்குது அப்படின்னா உங்க மேல இருக்கிற சாமி உங்களை விட்டு ஒரு அணு அளவு கூட விலகாது, நாளும் உங்களை காக்கும். இந்த தேகம்தான் சரியான இருப்பிடமா உங்களை சுத்தி வாசம் பண்ணும். அதனாலதான் தெய்வம் நாம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம மக்களை எல்லைய காக்கணும் அப்படிங்கிற நிலைய அந்த தெய்வம் யாரு மேல வருதோ அந்த சாமியை அடிக்க அந்த வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்குது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக இந்த 10 சோதனைகளை அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.